அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷத்தை வளங்களை அள்ளி கொடுக்கும் நாள் அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமையில, சுக்கிர பகவானின் அருள் பெற்ற வெள்ளிக்கிழமையில இந்த பிரதோஷம் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. ஒரு மனிதன் வாழ்க்கையில செல்வச் செழிப்போட வாழணும் அப்படின்னா சுக்கிரனின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் வேணும். ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டத்திற்கு காரணம் அந்த பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஜாதக கட்டம், தோஷங்கள். எனக்கு எந்த தோஷமும் இல்லை அப்படின்னா கூட மறைவா ஏதாவது தோஷங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானின் பரிபூரணமான அருளால வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரம், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே சரியாகும். என் வாழ்க்கை கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கிறது, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் சாகிற வரைக்கும் தீராது, இப்படியெல்லாம் மனக்குழப்பத்துல இருக்கிறவங்க இந்த மனக்குழப்பம் தீர சிவாலயத்துல போய் இந்த பிரதோஷ நேரத்துல அமர்ந்து சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை பார்த்துட்டு வாங்க. இந்த பிரதோஷம்னு இல்லைங்க, எல்லா பிரதோஷத்துக்குமே உங்களால முடிந்த அளவு ஏதாவது ஒரு பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. பால், தயிர், கரும்புச்சாறு, என்ன உங்களால முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அது மாதிரி கோயில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. கோயில்ல வந்து அந்த விளக்கெரியறதுக்கு நீங்க எண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட நிச்சயமா நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர பிரதோஷ நாள்ல நீங்க சிவாலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருளை பற்றியும் வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருளை பற்றியும் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மகாலயபட்ச நாட்கள். இந்த நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்தோம் அப்படின்னா கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும். எபிக் ஸ்டாக்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல்ல ஆன்மீக கதைகள், புராண கதைகள், மகாபாரத கதைகள் இது எல்லாமே நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க அந்த சேனலையும் பாருங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்க்க தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். இந்த பிரதோஷ நாளில் நீங்க சிவாலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு அபிஷேகம் கண்டிப்பா நடக்கும். அந்த அபிஷேகத்திற்கு பச்சரிசி மாவை வாங்கி கொடுக்கணும். பச்சரிசி மாவை வாங்கி கொடுக்கணும். வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அன்னபூரணி தாயார் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பச்சரிசி. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளும் பச்சரிசி. சுக்கிரன் வாசம் செய்யக்கூடிய பொருளும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி. இந்த பச்சரிசியை நாம வீட்டுக்கு வாங்குறதுனாலையும் கோயிலுக்கு பச்சரிசி மாவை வாங்கி கொடுப்பதனாலும் நம்ம வாழ்க்கையில செல்வ வளங்கள் கூடும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை தவறாம நாளை தினம் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மனக்குறைகளும் சிவபெருமானின் அருளால நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.